ஆண்டுக்கு 550 ரூபாய் செலுத்தினால் 10 லட்சம் ரூபாய் விபத்து காப்பீடு வழங்கும் திட்டம் இந்திய அஞ்சல் துறையின் சார்பில் சேலம் மாவட்டத்தில் மிகச் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. விபத்தில் உயிரிழந்த சேகோ தொழிலாளியின் குடும்பத்தினருக்கு அஞ்சலக காப்பீட்டு திட்டத்தின் கீழ் 10 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டது.
இந்திய அஞ்சல் துறையின் சார்பில் ஆண்டுக்கு 550 ரூபாய் செலுத்தினால் 10 லட்சம் ரூபாய் விபத்து காப்பீடு வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மற்ற காப்பீட்டு திட்டங்களை விட இந்திய அரசின் அஞ்சல் துறை மிக குறைந்த பிரீமியத்தில் விபத்து காப்பீட்டினை வழங்கி வருகிறது. இதனால் சேலம் கிழக்கு அஞ்சல் கோட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் ஏராளமானோர் விபத்து காப்பீட்டு திட்டத்தில் சேர்ந்து வருகின்றனர். சேலம் மாவட்டம் மல்லூரில் உள்ள தனியார் சேகோ நிறுவனத்தில் பணியாற்றி வரும் 600க்கும் மேற்பட்டோர் அஞ்சலக காப்பீட்டு திட்டத்தில் சேர்ந்துள்ளனர். இதற்கான வருடாந்திர பிரீமிய தொகையினை சம்பந்தப்பட்ட தனியார் நிறுவனமே கட்டி வருகிறது. இதனிடையே இந்த தனியார் சேகோ நிறுவன ஓட்டுநர் ராஜேந்திரன் என்பவர் கடந்த செப்டம்பர் மாதம் நிகழ்ந்த விபத்தில் உயிரிழந்தார். இதனையடுத்து அவருடைய குடும்பத்தினருக்கு அஞ்சல் துறையின் விபத்து காப்பீட்டு திட்டத்தின் கீழ் 10 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை சேலம் கிழக்கு அஞ்சல் கோட்ட உதவி கண்காணிப்பாளர் பரமேஸ்வரன் வழங்கினார். சாலை விபத்துகள் அதிகரித்து வரும் நிலையில் தங்களுடைய குடும்பத்தின் பாதுகாப்பிற்காக மக்கள் அனைவரும் விபத்து காப்பீட்டு திட்டத்தில் சேர்ந்து பயனடைய வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வரவேற்பு இருக்கிற ஸ்கீமு. இது வரைக்கும் சேலம் கிழக்கு கோட்டத்தில் இந்த ஒரு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4300 பேர் வந்து என்ரோல் பண்ணியிருக்காங்க. இன்னும் வரவேற்பு நிறைய இருந்துகிட்ருக்கு. இது வந்து எல்லா லெவல்லையும் ரீச் ஆகணுன்றது எங்களோட நோக்கம். வருங்காலங்கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் நிறையா ஆகுது, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் நிறையா இருக்குது. அதனால் வந்து காப்பீடு வந்து ஒவ்வொரு நபரும் வந்து இட்ஸ் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒவ்வொரு எப்படி பர்த் சர்டிஃபிகேட் அந்த மாதிரி வாங்குறவங்களோ இதுவும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி.
விபத்தில் உயிரிழந்த தொழிலாளியின் குடும்பத்தினருக்கு 10 லட்சம் ரூபாய் காப்பீட்டுத் தொகையும் அவருடைய இரு குழந்தைகளின் கல்விக்காக மேலும் 1 லட்சம் ரூபாயும் வழங்கியுள்ள அஞ்சல் துறையின் செயல்பாடுகள் பாராட்டுக்குரியது என்கிறார் தலைமை நிர்வாக அதிகாரி சுந்தரம்.
எங்களுடைய டிரைவர் ராஜேந்திரங்கிறவர் இறந்துட்டார். அவர் இறந்து செப்டம்பர் மாதம் இறந்தது. உடனே நாங்கள் இவங்களுக்கு தகவல் கொடுத்தோம். எல்லா ஃபார்மஸும் குயிக்காக முடிச்சு இப்போ பேமெண்ட் கொடுத்துருக்காங்க. 10 லட்சம் கொடுத்துருக்காங்க. குழந்தைங்களை படிப்பு செலவுக்கு 2 குழந்தைங்களுக்கு 50,000 50,000 1 லட்சம், மொத்தம் 11 லட்சம் அவங்க கொடுக்குறாங்க. எங்கள் கம்பெனி சார்பாகவும் எங்கள் தொழிலாளர் சார்பாகவும் தொழில் அஞ்சல் துறைக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
விபத்துகள் ஒரு குடும்பத்தின் நிலைமையை தலைகீழாக புரட்டி போடக்கூடியவையாக உள்ளன. தங்களில் ஒருவரை இழந்து தவிக்கும் குடும்பத்தினர் பொருளாதார ரீதியில் தங்களை கட்டமைத்துக் கொள்ள இந்திய அஞ்சல் துறையின் இந்த விபத்து காப்பீட்டு திட்டம் பெரிய அளவில் உதவி வருகிறது என்றால் அது மிகையல்ல. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.